இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம் அல்லவா, அவர் அடியாரை நான் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவர் பிடிக்கும் கையாக நான் மாறிவிடுகிறேன், அதெல்லாம் முடிகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கூட சஹாக்களை பார்த்து கேட்கிறாங்க, ஐயுக்கும் ஏத்தீனி அர்ஷிஹா, பல்கீஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிம்மாசனத்தை என்னோட கொண்டு வந்து சேர்க்கிற வலிமை ஆற்றல் உங்களிடம் யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிறார். காலை இஃப்ரீத் மினல் ஜின், அங்க இஃப்ரீத் ஒரு ஜின்னு இருந்துச்சு, அது சொன்னிச்சு, அனா ஆத்திக பிஹி, நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன், கபில அன் தகூம மின் மகாமிக்க, நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்து எழுந்து நிற்பதற்கு முன்னால. இதுவே பெரிய விஷயம்தான். ஏன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அரண்மனை இருக்கிறது சிரியா, ஷாம். பல்கீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய அரண்மனை இருப்பது யமன். பன்னூற்றுக்கணக்கான மைல்கள் இருக்கிற இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்னால, அல்லது அரசவை கலைவதற்கு முன்னால, எப்படி பார்த்தாலும் இது எல்லா நாளும் முடியாது. ஆனா காலல்லதே எந்த இல்மு மினல் கிதாப், அந்த சபையில ஒரு இறை நேசர் வலியுள்ளா இருந்தாங்க, இறைவனுடைய ஞானத்தை பெற்ற வலியுள்ளா. அவங்க சொன்னாங்க, ஏன் அவ்வளவு நேரம்? அனா ஆத்திக பிஹி, நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன், கபல அன் யர்தத்த இலைக்க தொர்ஃபுக்க, நீங்கள் கண் மூடி கண் திறப்பதற்கு முன்னால கொண்டு வந்து சேர்க்கிறேன் சொல்லி முடிக்கிறாங்க. சிம்மாசனம் அங்கே இருக்கிறது சொல்லிதான் முடிச்சாங்க. நான் கூட சேர்க்கிறேன், கண் மூடி கண் முன்னால இருக்கிறாங்க. இதை நான் சொல்லலாங்க, குர்ஆன் சொல்லுகிறது. எப்படி முடிந்தது? நம்மளால முடியுமா? பன்னூற்றுக்கான இருக்கிறது அப்பால விரைந்து எப்படி செய்ய முடியும்? அதைத்தான் இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஒரு அடியாரை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவர் நடக்கும் காலாகவும் நான் இருக்கிறேன். அப்ப உங்களை வச்சு எடை போடாதீங்க, நான் அவர்களுக்கு கொடுத்த சக்தியை கொண்டு அவர் செயல்படுவார். அவருடைய காலாக நான் இருக்கிறேன்னு அர்த்தம், அவருடைய காலுக்கு தகுந்தவாறு நான் உங்களுக்கு எல்லா சக்தியும் நான் உங்களுக்கு இருக்கிறேன்னு அர்த்தம். அப்படி புரிய வேண்டும். இதே மஹீதன் அப்துல் காதர் ஜெயலானி வந்து நான் சொன்னாங்க, நீங்க பிறருக்கு உதவி செய்றீங்க, நல்லவங்களுக்கு தான் உதவி செய்யணும்னு முடிவெடுக்காதீங்க, எல்லோருக்கும் உதவி செய்யும். காரணத்தை சொல்லும் பொழுது நல்லோருக்கு தான் உதவி செய்யணும் நீங்க எடுத்த முடிவை அல்லாவும் எடுத்துட்டா உங்க நிலை என்னாகும் யோசிப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நல்லோர்களுக்கு தான் உதவி செய்வேன், உனக்கு உதவியவர்களுக்கு தான் நான் உதவி செய்வேன் என்று நீங்க நினைக்க வேணாம். பாவிகளும் தான் அதை செய்கிறார்கள், தங்களுக்கு உதவி செஞ்சவங்க உதவிங்கிறது பாவிகளும் செய்கிறார்களே, நீங்க உங்கள் இளைஞர் செஞ்சவங்களுக்கு நல்லது செய்யுங்க. ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி போறாங்க. யார் ஷிபிலி?